அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனல்ல TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பொது தமிழில் பார்ட் ஏ, அதாவது இலக்கணம், அதோடைய சிலபஸ் வைஸ் பார்த்து முடிச்சு தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி நம்முடைய சேனல்ல வச்சிருக்கோம். அடுத்ததாவதாக பார்ட் பி, அதுதான் என்ன அப்படின்னா இலக்கியம். இதையும் நம்ம சிலபஸ் வைஸ் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள் மற்றும் 19 அதிகாரங்கள் பார்த்துட்டோம். இரண்டாவதாக இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள அறநூல்கள் அனைத்தும் பார்த்து முடிச்சிட்டோம். மூன்றாவதாக கம்பராமாயணம் மற்றும் ராவண காவியம் பற்றிய தகவலும் பார்த்துட்டோம். நான்காவதாக தான் நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா இங்கு கொடுக்கப்பட்டுள்ள புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை இந்த ஆறுமே பார்த்து முடிச்சிட்டோம். இதுதான் வந்து சிலபஸ்ல கொடுத்துருக்கிறது. அது மட்டும் இல்லாம அடுத்தது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா 8 தொகை மற்றும் 10 பாட்டு நூல்களில் உள்ள பிற செய்திகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப இங்க இந்த 6 நூல்களும் 8 தொகையில் வந்துருச்சு. மீதி 2 நூல் இன்னும் வரல. அது என்னென்ன அப்படின்னா பதிற்று பத்தும் பரிபாடலும். அதையும் நம்ம பார்த்து முடிச்சுட்டு 8 தொகை தொடர்பான குறிப்புகள் மட்டும் பார்க்கிறோம். அதன் பிறகு 10 பாட்டு பார்க்கலாம். அப்ப இன்றைய காணொலியில நம்ம பார்க்க இருப்பது பதிற்று பத்தை பார்க்கலாம். அப்போ 8 தொகை நூல்களில் 6 நூல்கள் பார்த்துட்டோம். ஏழாவதா ஒரு நூல் தான் இது. என்ன அப்படின்னா பதிற்று பத்து. நூல் குறிப்புல பதிற்று பத்து எப்படி நம்ம பிரிச்சு எழுதலாம் அப்படின்னா 10 கூட்டல் 10 அப்படின்னு எளிமையா பிரிச்சு எழுதலாம். இல்ல இன்னொரு விதமா எப்படி பிரிச்சு எழுதலாம்னா 10 கூட்டல் இன் கூட்டல் இற்று கூட்டல் 10 பிரித்து எழுதுக அப்படிங்கிறதுல கேட்கலாம். இது ரெண்டு விதமா நம்ம பிரிச்சு எழுதுறோம். 10 கூட்டல் 10, இது எளிமையா பிரிச்சு எழுத முடியும். இல்ல இன்னும் இலக்கண முறைப்படி ரொம்ப டீப்பா போயிட்டு பிரிச்சு எழுதணும்னா எப்படி எழுதலாம்னா 10 கூட்டல் இன் கூட்டல் இற்று, அதுதான் இற்று அப்படிங்கிறது, கூட்டல் 10. அப்ப இதை பதிற்று பத்து அப்படிங்கிறத பிரிச்சு எழுதுறது. இந்த பதிற்று பத்துல உள்ள பாடல்கள் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா 100 பாடல்கள் மொத்தம் இருக்குன்னு சொல்றோம். அது எப்படி அப்படின்னா 10 புலவர்கள், வெவ்வேறு புலவர்கள் பாடியதாக 10 சேர மன்னர்களை பற்றி பாடப்பட்ட நூல் தான் இந்த பதிற்று பத்து அப்படிங்கிறது. அப்ப 10 புலவர்களுக்கு ஒரு புலவர், 10 மன்னர்களுக்கு 10 புலவர்கள் பாடிய பாட்டு தான் இந்த 10 × 10 100 பாடல்கள். அதே வந்து நன்னூல்ல வந்து இது எப்படி பிரிச்சு எழுதலாம்னு சொல்றாங்கன்னு பாருங்க. 10 கூட்டல் 10 சேர்ந்தால் பதிற்று பத்து ஆகும் அப்படின்னு சொன்னது எந்த நூல் சொல்லியிருக்குன்னா நன்னூல் அப்படிங்கிற நூல் வந்து சொல்லியிருக்கு. அது இல்லாம இந்த பதிற்று பத்து வந்து மூன்று அரசர்கள் இருந்திருப்பாங்க. சேர, சோழ, பாண்டியர்கள். இவர்களுள் சேர மன்னர்களை மட்டும் வைத்து பாடப்பட்ட நூல் தான் இந்த பதிற்று பத்து. அப்ப சேர மன்னர்கள் எத்தனை பேரை? 10 பேரை 10 புலவர்கள் தலா 10 பாடல்கள் வீதம் பாடிய 100 பாடல்களின் தொகுப்பு தான் இந்த பதிற்று பத்து அப்படின்னு சொல்றோம்.
அடுத்ததா இந்த 8 தொகையில புறத்திணை நூல்கள்ல ஒண்ணுதான் இந்த பதிற்றுப்பத்து அப்படின்னு சொல்றோம். மேலே பார்த்த அந்த நூல்கள் எல்லாமே வந்து அகநூல்கள்ல பார்த்திருந்தோம். இங்க இருக்கக்கூடியது இது என்னது? 6 நூல்கள் பார்த்திருந்தோம். அந்த 6இல் 5 நூல்கள் வந்து அகநூல்கள். புறநானூரை தவிர மீதி எல்லாமே அகநூல்கள். அப்போ 8 தொகையில் 2 புறநூல்கள் இருக்கு, புறத்திணைகள். அதில் ஒன்று புறநானூறு, மற்றொன்று இந்த பதிற்றுப்பத்து. 8 தொகையில் மொத்தம் எத்தனை புறத்திணைகள் புற நூல்கள் இருக்கு அப்படின்னா 2 நூல்கள் இருக்கு. அது எது என்னென்ன அப்படின்னா புறநானூறும் பதிற்றுப்பத்தும். புறநானூறு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்ததாக இதுக்கு சிறப்பு பெயர் ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா இரும்பு கடல். ஏன் இந்த இரும்பு கடல்னு சொல்றாங்கன்னா, சேர மன்னர்களின் வீரத்தை பற்றி கூறப்படுவதால் இந்த நூலை வந்து இரும்பு கடல் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. முதலில் பதிப்பித்தவர் யார் அப்படின்னா உவேசா. பெரும்பாலும் நூல்கள் அனைத்தையும் பதிப்பிச்சது யார் அப்படின்னா, இந்த 8 தொகை நூல்கள் எல்லாத்தையும் பதிப்பிச்சது யாருன்னா உவேசா தான் பெரும்பாலும் இருக்கிறாங்க. அதை நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக உரை எழுதியது யாருன்னா துரைசாமி பிள்ளை அப்படிங்கிறவங்க தான் இந்த இதுக்கு உரை எழுதியிருக்கிறாங்க. இதுல ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, மொத்தம் 10 × 10 100 பாடல்கள் சொன்னோம்ல, 10 10 இருக்கும் அப்படின்ட்டு. முதல் 10ம் இறுதி 10ம் கிடைக்கல. அப்போ மொத்தம் 10 10இல் முதல் 10ம் இறுதி 10ம் கிடைக்கல அப்படின்னா மீதம் எத்தனை பாடல்கள் இருக்கும் அப்படின்னு பாருங்க. 80 பாடல்கள் தான் இருக்கும். அப்போ நமக்கு இருக்கக்கூடியது 80 பாடல்கள். முதல் 10ம் இறுதி 10ம் கிடைக்கல அப்படிங்கும்போது 100 - 20 80 பாடல்கள். சங்க இலக்கியங்களில் அனைத்து பாடலும் பாடல் தொடரால் பெயர் பெற்ற நூல் எது அப்படின்னா அதுவும் இந்த பதிற்றுப்பத்து தான். நம்ம சொல்லியிருந்தோம் பாடான் திணைனா என்ன? பாடான் திணை அப்படிங்கிறது ஆண்மகனின் வீரத்தை பற்றி கூறக்கூடிய நூல் தான் பாடான் திணை அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்ப இங்க 10 அரசர்களினுடைய வீரம், போர்த்திறம் பற்றி கூறப்படுவதால் இது வந்து பாடான் திணை வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. பரிபாடல் நூலை போலவே பதிற்றுப்பத்தும் என்னன்னு சொல்றாங்க, இசையோடு, அதாவது பண்ணோடு பாடப்பட்ட நூலாகும் இருக்கும். இது சொல்லி பாடான் திணையில் உள்ளது. ஒவ்வொரு பாடலின் பின்னும் துறை, வண்ணம், தூக்கு இவற்றின் பாடலின் பெயர் இடம்பெற்றிருக்கும். இதுதான் பாட புத்தகத்தில் உள்ள பாடக்குறிப்புகள். இன்னும் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பத்தும் யார் பாடுனாங்க, யாரை பாடுனாங்க, யார் பாடுனாங்க, யாரை பாடுனாங்க, அந்த பாட்டு பாடியதால் அவங்க பெற்ற பரிசு என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். இப்ப நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தோமா. அப்ப முதல் 10 பாடியது யாரு?
அதான் நமக்கு தெரியலன்னு சொன்னோம். ஆனா பாடப்பட்ட அரசன் யாரு? உதயஞ்சேரலாதன் அப்படிங்கிற சேர மன்னனை பத்தி தான் பாடியிருக்கிறாங்க. ஆனா பாடல் யார் பாடினாங்க, பாட்டும் கிடைக்கல, அவர் என்ன பரிசு வாங்கினாங்க அப்படின்னு கிடைக்கல. அடுத்ததாக இரண்டாம் பத்து பாடுனது யாரு அப்படின்னா குமட்டூர் கண்ணனார் அவங்க தான் பாடியிருக்கிறாங்க. எந்த மன்னனை? இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை பாடியிருக்கிறாங்க. இந்த இவரை பாடுனதால இவருக்கு கிடைத்த பரிசு பொருள்கள் என்ன அப்படின்னா உம்பர்காடு மற்றும் 500 ஊரை வந்து பரிசா கொடுத்துருக்குறாங்க இந்த குமட்டூர் கண்ணனாருக்கு. மூன்றாம் பத்தை பாடியவர் பாலை கௌதமனார். யாரை பற்றி பாடியிருக்காரு? இமயவரம்பன் இருக்காருல்ல, அவருடைய தம்பி தான் பல்யானை செல் கெழுக்குட்டுவன். செல் கெழுக்குட்டுவன் இமயவரம்பனுடைய தம்பியை பற்றி பாடியிருப்பாரு. அதனால இவருக்கு கிடைத்தது வேள்விகள் செய்ய உதவி வழங்கப்பட்டது. அடுத்தது நான்காம் பத்து பார்த்தோம் அப்படின்னா பாடியவர் வந்து காப்பியாற்று காப்பியனார். பாடப்பட்ட அரசன் களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல். பரிசு பொருள் 40 100,000 பொன். 40 100,000 அப்படின்னா 40 இன்ட்டு 100,000 எவ்வளோ வரும்னு பாருங்க. இப்ப 40 100,000 பொன் சேர நாட்டினுடைய ஒரு பகுதியும் இவருக்கு பரிசா கொடுத்துருக்காங்க. ஐந்தாம் பத்தை பாடியவர் பரணர். பாடப்பட்ட அரசன் கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன். கிடைக்கப்பட்ட பரிசு பொருள் உம்பர்காட்டு வாரி. ஆறாம் பத்தை பாடியவர் காக்கை பாடினியார் பாடியிருக்கிறாங்க. காக்கை பாடினியாருக்கு இன்னொரு பேரும் இருக்கு, என்ன அப்படின்னா நச்செள்ளையார் அப்படின்னு சொல்றாங்க. பாடப்பட்ட அரசன் ஆடுகோட்பாட்டு சேரலாதன். ஆடுகோட்பாட்டு சேரலாதன். கிடைத்த பரிசு பொருள் 9 துலாம் பொன், 100,000 பொன். ஏழாம் பத்தை பாடியவர் கபிலர். பாடப்பட்ட அரசன் செல்வ கடுங்கோ வாழியாதன். பெற்ற பரிசு 100,000 பொன். எட்டாம் பத்தை பாடியது அரிசில் கிழார். பாடப்பட்ட அரசன் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. பெற்ற பரிசு 9 100,000 காணம். ஒன்பதாம் பத்து பாடியது பெருங்குன்றூர் கிழார். பாடப்பட்ட அரசன் குடக்கோல் சேரல் இளஞ்சேரல் இரும்பொறை. இளஞ்சேரல் இரும்பொறை. பெற்ற பரிசு 32,000 பொன். பத்தாவது பத்து பாடுனது பரிசு பொருள் தெரியல, ஆனா எந்த அரசன்? யானை கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை, இவரை பத்தி தான் பாடியிருப்பாங்க.
அடுத்ததாக நம்முடைய பதிற்றுப்பத்து நம்முடைய பாடப்புத்தகத்தில் உள்ள பாடல்களை பத்தி பார்க்குறோம். 11ஆம் வகுப்புல இருக்கு, மற்ற எந்த பாடப்புத்தகத்திலையும் இல்லை, புதிய பாடப்புத்தகத்துல 11ஆம் வகுப்புல இருக்கு. அந்த பாட்டினுடைய பின்னணியை முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். உதயஞ்சேரலாதனுக்கும் வேண்மாளுக்கும் மகனாக பிறந்தவர் தான் இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இவர் வடக்கே இமயம் வரை வெற்றி பெற்று இமயத்தின் வில்லினை பொறித்தவன் தான் இந்த இமயவரம்பன். அதனால்தான் பேர் இமயவரம்பன் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இமயத்தில் வில்லினை பொறித்ததால் இவனுடைய பட்டம் இமயவரம்பன். தமிழின் சிறப்பினை உலகறிய செய்ததும் இந்த இமயவரம்பன் தான். கடம்பர்களை வென்று தன் வீரர்களுக்கு கவசமாக விளங்கியது யார் அப்படின்னா அதுவும் இந்த இமயவரம்பன். சேரலாதனின் நாடு காத்தற் சிறப்பையும் கொடை சிறப்பையும் குமட்டூர் கண்ணனார் புகழ்வதாக பதிற்றுப்பத்தின் இரண்டாம் பத்தில் இந்த பாட்டு உள்ளது. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பாட்டு என்ன, மொத்தம் 10 10 சொன்னோமா, அதுல இரண்டாம் பத்துல தான் இதை சொல்லியிருக்கிறாங்க. சேரலாதனின் நாடு காத்தற் சிறப்பையும் கொடை சிறப்பையும் குமட்டூர் கண்ணனார் புகழ்வதாக இந்த பாடல் இருக்கு. அதுதான் இப்ப பாக்குறோம். நிறைய வெள்ளம் அப்படிங்கிற தலைப்புல இந்த பாட்டு இருக்கு. குமட்டூர் கண்ணனார் பாடியிருக்காரு. பதிப்பிழைப்பு அறியாது தூய்த்தல் எய்தி நிறையம் ஒரிய வேட்கை புரையோர் அப்படிங்கிற பாட்டை குமட்டூர் கண்ணனார் பாடியிருப்பாங்க. நம்முடைய நூல் குறிப்புல சொல்லியிருந்தோம், ஒவ்வொரு பாடலுக்கு பின்னும் திணை, துறை, வண்ணம் இதெல்லாமே என்னென்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல பார்க்குறோம், திணை அப்படிங்கிறது பாடான் திணை. பதிற்றுப்பத்துல இருக்கக்கூடிய எல்லா பாடல்களும் எந்த திணையில தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, பாடான் திணையா தான் இருக்கும். ஆனா துறை மாறும், ஒவ்வொரு இடத்துலயும் மாறும். இந்த பாட்டுல வந்திருக்கக்கூடிய துறை என்ன அப்படின்னா செந்துறை பாடான் பாட்டு. வண்ணம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒழுகு வண்ணம். ஒழுகு வண்ணம் அப்படிங்கிறது ஒலி நயத்தை பற்றி கூறக்கூடிய, ஒலி நய வேறுபாட்டை பற்றி கூறுவதுதான் இந்த ஒழுகு வண்ணம் அப்படிங்கிறது. இந்த வண்ணத்தை பற்றி தொல்காப்பியர் பாடல் பாடியிருக்காரு. அந்த பாட்டை தான் கீழே சொல்றோம். வண்ணம் தாமே நாளைந்தென்ப அப்படின்னு வண்ணத்தை பற்றி தொல்காப்பியனார் தன்னுடைய தொல்காப்பியத்துல சொல்லியிருப்பாங்க. அடுத்தது ஒழுகு வண்ணம் என்பது ஒழுகிய ஓசையார் சொல்வதாகும். இதையும் தொல்காப்பியர் தன்னுடைய நூல்ல சொல்லியிருக்காரு. ஒழுகு வண்ணம் மோசேயின் ஒழுகும் அப்படின்னு 538வது வரியில அவர் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததா தூக்கு. இதுல என்ன தூக்கு வந்திருக்கு அப்படின்னா செந்தூக்கு வந்திருக்கு. தூக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா செய்யுள் அடிகளை வரையறை செய்வதுதான் இந்த தூக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுலேயே செந்தூக்கு என்பது வஞ்சிப்பாவின் இறுதி அடி போன்றோ ஆசிரிய வடியின் இறுதி போன்று அமையும். அதை தான் வந்து செந்தூக்கு அப்படின்னு சொல்றோம். வஞ்சி தூக்கு செந்தூக்கியற்றி அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது. அடுத்ததாக இதுல வந்திருக்கக்கூடிய பா என்ன அப்படின்னா நேரிசை ஆசிரியப்பா வந்திருக்கும். இந்த பாட்டினுடைய நூல் குறிப்பு மட்டும் பார்க்கணும். மற்றபடி நம்ம மொத்தமா நூல் குறிப்பு மேல பார்த்துட்டோம். பாடலில் வரும் சிறந்த சொற்றொடர் அப்பாடலுக்கு தலைப்பாக தரப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பத்துலயும் வந்து ஒரு பாடல் வர்றது இல்லையா, அந்த பாட்டுல எதை சிறப்பா இருக்குதோ லைன் வரி, அதை வந்து அந்த பாட்டுக்கு தலைப்பா வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. பாடப்பகுதி பாடலுக்கு சேரலாதனின் படைவீரர் பகைவர் முன் நிறைய பாலரை போல படை வெள்ளமாக நின்றதால் நிறைய வெள்ளம் அப்படிங்கிற தலைப்புல நமக்கு பாட்டு கொடுத்துருக்குறாங்க. பாடப்பகுதியின் இரண்டாம் பத்தின் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். நெடுஞ்சேரலாதனை பாடிய குமட்டூர் கண்ணனார் உம்பர் காட்டில் 500 ஊர்களையும் தென்னாட்டு வருவாயுள் பாதியையும் பரிசாக பெற்றார். இதுதான் நம்முடைய பாடல் வரிகள். அடுத்ததாக பாடப்புத்தகத்தில் உள்ள பிற வரிகள் பார்க்குறோம். என்ன பிற வரிகள் அப்படின்னா, ஒவ்வொரு உரைநடை புக் பேக்கில் வந்து இந்த பதிற்றுப்பத்தை பற்றி பாடல் வரி வந்திருக்குதான்னு பார்க்கும்பொழுது, நெடுவெல்லூசி நெடுவசி பரந்த வடு அப்படின்னு ஒரு இடத்துல இந்த பாடல் வரி வந்திருக்கும். அது பதிற்றுப்பத்தினுடைய பாடல் வரி தான். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மார்பில் புண்பட்ட வீரரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தியை வந்து இந்த பாட்டுல சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு அப்படிங்கிறது பதிற்றுப்பத்துல இருக்கு. அடுத்ததாக அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் அப்படிங்கிறது. இங்க வங்கம் அப்படிங்கிறது எது? கப்பல் பயணத்தை பத்தி அன்றைய வந்து பதிற்றுப்பத்து கூறியிருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த பாடல் வரி வந்து பதிற்றுப்பத்துல இருக்கு அப்படின்னு சொல்றோம். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் யவனர்களை அரண்மனை தொழிலாளர்களாக்கி கட்டுப்படுத்தினான் என்று பகை நாட்டு செல்வங்களை கொண்டு வந்து தன் நாட்டு மக்களுக்கு வழங்கினான் என்ற செய்தி பதிற்றுப்பத்து இரண்டாம் பத்தில் உள்ளது. அடுத்தது சேர நாட்டு மருமக்கள் தாயமுறை பற்றி கூறும் நூல் எது அப்படின்னா அதுவும் பதிற்றுப்பத்து தான். அதாவது சேர நாட்டு மருமக்கள் தாயமுறை பற்றி கூறுறாங்க அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது. அது எந்த நூல்ல இருக்கு அப்படின்னா பதிற்றுப்பத்துல இருக்கு. அடுத்தது ஒரு பாடல், முளரி மருங்கின் முதியோள் சிறுவன் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா அதுவும் பதிற்றுப்பத்து. அப்ப நாம 8 தொகை நூல்கள்ல பதிற்றுப்பத்து தொடர்பான அனைத்து தகவலையும் பார்த்துட்டோம். அடுத்த காணொலியில் பரிபாடல் பற்றிய செய்தியை காணலாம். நன்றி, வணக்கம்.